அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ரிஷபதேவரால் இயற்றப்பட்ட தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். நிரவதி சுகம் இஷ்டதாதாரமீட்யம் நதஜன மனஸ்தாப பேதைக தக்ஷம் பவ விபின தவாக்னி நாமதேயம் சததமஹம் தக்ஷிணாமூர்த்தி மேடே. நிரவதி சுகம் இஷ்டதாதாரமீட்யம் நதஜன மனஸ்தாப பேதைக தக்ஷம் பவ விபின தவாக்னி நாமதேயம் சததமஹம் தக்ஷிணாமூர்த்தி மீடே. நிரவதி சுகம் இஷ்டதாதாரமீட்யம் நதஜன மனஸ்தாப பேதைக தக்ஷம் பவ விபின தவாக்னி நாமதேயம் சததமஹம் தக்ஷிணாமூர்த்தி மேடே. இதன் பொருள், வரம்பில்லாத இன்பம் உடையவரும் விருப்பங்கள் அனைத்தையும் தருபவரும் வணங்கியவரின் மனக்கவலைகளை தீர்ப்பதில் வல்லவரும் காட்டை தீ அழிப்பது போல தன் நாமத்தை உச்சரித்த அளவிலேயே பிறவிக் கடலை கடக்க செய்கின்றவருமான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை நான் அனுதினமும் துதிக்கிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.